கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த மன்னாவை நீங்கள் சாப்பிடுங்கள். நீங்கள் மருத்துவர்கள் எப்படி வியாதிக்கு மாத்திரை கொடுத்து காலை மதியம் மாலை சாப்பிடுவேன் என்று சொல்கிறார்களோ, அதே போல் இந்த மன்னாவை, இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த வார்த்தைகளை நீங்கள் உட்கொள்ளும்போது உள்ளான மனிதனுக்குள் இருக்கிற இன்ஃபெக்ஷன்லாம் கர்த்தர் நீக்கி போடுவார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பலிபீடத்திலே பாருங்கள், நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் உள்ளத்திலே ஒரு பலிபீடம் இருக்கிறது. லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதுலேருந்து பதிமூணு வரைக்கும் உங்கள் உள்ளத்திலே ஒரு பலிபீடம் இருக்கிறது. அந்த பலிபீடத்திலே நெருப்பு எரிய வேண்டும். அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது எப்பொழுதும் எரிய வேண்டும். அது அணைந்து போகக்கூடாது. உங்கள் உள்ளான மனிதனுடைய வாழ்க்கை ஆவிக்குள்ளே அனலாக இருந்தால்தான் நீங்கள் வருகிற பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவா பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆகையால் யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளப் போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாக இருப்பீர்கள்? தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தேசத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு எந்த மட்டும் நீங்கள் அசதியாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில், ஒரு கிராமத்திலே ஒரு சகோதரி இருந்தார்கள். அவருடைய மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தான். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய பணக்காரன் வந்து அந்த சகோதரியை விசாரித்தார். அம்மா, உங்கள் ப பையன் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, உங்களுக்கு ஏதாவது காசு பணம் அனுப்புகிறாரா என்று கேட்டதற்கு, ஐயா அனுப்புகிறான். என்னென்னா ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புகிறான், அது பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன், அதோடு சேர்ந்து ஒரு படம் உள்ள ஒரு லெட்டரும் ஒன்று அனுப்புகிறான். அப்படியா, அதை என்னிடத்துல காட்டுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது காட்டின பொழுது அந்த பையன் அம்மாவை விசாரித்து ஒரு லெட்டர் எழுதி அதோடு அந்த அம்மாவுக்கு மாதந்தோறும் உரிய ஒரு காசோலை, அதாவது அந்த டாலரை அனுப்பி வைத்திருக்கிறான். அந்த அம்மாவுக்கு அதனுடைய விளக்கம் தெரியாதபடிக்கு அப்படியே வைத்துவிட்டு ஏழ்மையாகவே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதை அவர்கள் பயன்படுத்த தெரியாதபடிக்கு அவர்கள் அப்படியே இருந்து விட்டார்கள். ஆம், இன்றைக்கு நீங்களும் நானும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உரிமை கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். வனாந்திரத்திலே ஜனங்கள் வந்து கொண்டிருந்த பொழுது செலோப்பேத்தியன் என்கின்றவர் அவர் மரித்து போய்விட்டார். மரித்து போயிட்டதுனால அவ அவர்களுக்கு ஒரு ஐந்து சகோதரிகள், குமார் குமாரத்திகள் இருந்தாங்க. அந்த குமாரத்திகள் எல்லாரும் போய் என்ன செஞ்சாங்க, அந்த மோசையிட்டு முறையிடுகிறார்கள், எங்கள் தகப்பன் இறந்து விட்டார், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காணியாட்சிகளை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று உரிமை கோரி கேட்டார்கள். அப்பொழுது அதை தேவனிடத்தில் கொண்டு செல்கிறார். தேவனிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் கேட்கிறது உண்மைதான், நீங்கள் அதை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி மோசையிட்ட கொடுக்கிறார். உடனே மோசே அதை தனக்கு பின் வருகிற யோசுவாவிடத்தில் எழுதி வைக்கிறார். அந்த சகோதரிகளுக்கு அந்த அவர் தகப்பனுடைய காணியாட்சிகளை பங்கிட்டு கொடுங்கள் என்று சொல்லி. அப்பொழுது அந்த சகோதரிகள் எல்லாரும் மோசே யோசுவாவிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள், எங்கள் தகப்பனுடைய காணியாட்சிகளை எங்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி. அப்பொழுது யோசுவா அதை பங்கிட்டு கொடுத்தான். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்முடைய பரம தகப்பன் நமக்கு கொடுத்திருக்கிற தேசத்தை, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏழு ஜாதிகளும் முப்பத்தி ஒரு ராஜாக்களும் அந்த கானான் தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் யோசுவா முறியடித்து எல்லாருக்கும் பங்கிட்டு போட்டு கொடுத்தான். அந்த ஜனங்கள் இன்னும் சில பேர் அந்த அந்த இடத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்த தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கிறதற்கு அசதியாக இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள், நீங்களும் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தை சுதந்திரிப்பதற்கு நீங்கள் அசதியாக இராமல் குறித்த நேரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறித்த நேரத்தில் நீங்கள் கேளுங்கள். ஆண்டவரிடத்தில் பாருங்க, ஆண்டவர் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது யாக்கோபுக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த பூமியில் உள்ள இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் மத்தியிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். நீ போகிற தேசத்துக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்கிறான். அந்த வாக்குத்தத்தை கொடுத்த தேவன் அந்த யாக்கோபு அதை சுதந்திரிப்பதற்கு மிகவும் பாடுபட்டான். கண்டிப்பாக அதை பெற்றுக்கொண்டான். அவன் காத்திருந்து அந்த வாசி அந்த வாக்குத்தத்தத்தை, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான். நீங்களும் பெற்றுக்கொள்கிறீர்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்னென்ன விதத்தில் நீங்கள் கே கொடுத்துருக்கிறாரோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு நாளும் அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் பிரயாணத்தை ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. யோபுடைய வீட்டை வேலி அடைத்தது போல இவர்கள் குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.